வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டம் ஒழுங்கு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை. டிஜிபி சைலேந்திரபாபு உள்ளிட்ட உயரதிகாரிகள் பங்கேற்பு. தமிழ் மொழியின் சிறந்த படைப்புகளை பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்க மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு. சென்னை சர்வதேச புத்தக கண்காட்சி நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. திரிபுரா மாநிலத்தில் பிப்ரவரி பதினாறாம் தேதி சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. மேகாலயா மற்றும் நாகாலாந்து மாநிலங்களில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இடைத்தேர்தல். தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததால் அரசியல் சார்ந்த விளம்பரங்களை மறைக்கும் பணி தீவிரம். காங்கிரஸ் அல்லாத மூன்றாவது அணி அமைப்பதில் தெலங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவ் தீவிரம். தெலங்கானாவில் நடைபெற்ற பிரம்மாண்ட கூட்டத்தில் கேரளா, டெல்லி, பஞ்சாப் முதல்வர்கள் மற்றும் யூபி முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ் பங்கேற்பு. இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி இரண்டாக பதிவு. கட்டடங்கள் மற்றும் வீடுகள் குலுங்கியதால் மக்கள் வீதிகளில் தஞ்சம். நியூசிலாந்துக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி. பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடியது. இனி விரிவான செய்திகள். சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் குறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது. காலை பதினொன்று முப்பது மணியளவில் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக நடக்கும் கூட்டத்தில் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், டிஜிபி, மாநகர காவல் ஆணையர்கள் கலந்து கொள்கின்றனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்கின்றனர். இந்த கூட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை கட்டுப்படுத்த மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. கொலை, கொள்ளை, பாலியல் தொல்லை, போக்சோ வழக்குகள், அந்த வழக்குகளில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். சிறந்த தமிழ் நூல்களை உலக மொழிகளிலும் இந்திய மொழிகளிலும் மொழியாக்கம் செய்ய மொழிபெயர்ப்பு மானியமாக மூன்று கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் கடந்த பதினாறாம் தேதி தொடங்கி மூன்று நாட்களாக நடைபெற்று வந்த சர்வதேச புத்தக கண்காட்சியின் நிறைவு விழாவில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது தமிழ் வழி பாடத்திட்டத்தில் பள்ளிக்கல்வி பயின்று தமிழில் மருத்துவக் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட ஐந்து மருத்துவ பாடப்புத்தகங்களை முதலமைச்சர் வெளியிட்டார். அப்போது பேசிய முதலமைச்சர், உலக இந்திய மொழிகளில் மொழியாக்கம் செய்ய மொழிபெயர்ப்பு மானியமாக மூன்று கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று கூறினார்.
எப்பொழுது தரமான நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டு வருகிறதோ அப்பொழுது நம்முடைய மொழியும் வளம் பெறும், சொற்களும் வலிமை பெறும். புதிய இலக்கியங்கள் மட்டுமல்ல, புதிய சிந்தனைகளும் புதிய சொற்களும் கிடைக்கும்.
காலந்தோறும் புதிய புதிய சொற்கள் உருவானால்தான் மொழியின் காலமும் நீடிக்கும். தமிழ் மொழியை உலகெங்கும் எடுத்துச் செல்லும் வகையில் தமிழ் மொழியின் சிறந்த படைப்புகளை உலக மொழிகளிலும் இந்திய மொழிகளிலும் மொழியாக்கம் செய்ய தமிழ்நாடு அரசால் மொழிபெயர்ப்பு மானியமாக மூன்று கோடி ரூபாய் டிரான்ஸ்லேஷன் கிராண்ட் வழங்கப்படும் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்க நான் விரும்புகிறேன்.
தந்தை பெரியாரின் சிந்தனைகள் இருபத்தி ஓரு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட உள்ளதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
தந்தை பெரியார் ஒரு உலகத் தலைவர். அவரது சிந்தனைகள் உலகம் முழுவதும் பொருந்தக்கூடியவை, உலக முழுமைக்கும் பொதுவானவை. அத்தகைய பெரியாரின் சிந்தனைகளை உலக மொழிகளையும் இந்திய மொழிகளையும் உள்ளடக்கி இருபத்தோரு மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட இருக்கிறோம். அதற்கான அடிப்படை பணிகள் தொடங்கி இருக்கின்றன. தமிழ் நூல்களை ஆங்கிலம், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளிலும் வெளியிட்டுள்ளோம். பல்வேறு மொழிகளிலும் உள்ள நூல்களை தமிழில் கொண்டு வரவும் திட்டமிட்டுள்ளோம். இந்த பணிகள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக வேகமாக நடைபெற்று வருகின்றன. இவற்றுக்கெல்லாம் மகுடம் சூட்டக்கூடிய வகையில இந்த பன்னாட்டு புத்தக காட்சியை சென்னையில தொடங்கி இருக்கிறோம். உலகளாவிய அளவில் ஜெர்மனி, இங்கிலாந்து, இத்தாலி, சீனா ஆகிய நாடுகளில் நடைபெறும் இதுபோன்ற புத்தக காட்சியானது இப்பொழுது சென்னையில தொடங்கி இருக்கிறது. இதனை ஆண்டுதோறும் நடத்தி மிகப்பெரிய அளவில் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை பள்ளிக்கல்வித்துறைக்கு என்னுடைய வேண்டுகோளாக எடுத்து வைக்க நான் விரும்புகிறேன்.
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு வருகிற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மூன்று மாநில தேர்தல் குறித்து டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திரிபுரா, நாகாலாந்து மற்றும் மேகாலயா ஆகிய மூன்று மாநில சட்டப்பேரவை தேர்தலுக்கான தேதிகளை அவர் அறிவித்தார். அறுபது தொகுதிகளை கொண்ட திரிபுரா மாநிலத்திற்கு சட்டப்பேரவை தேர்தல் பிப்ரவரி பதினாறாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாகாலாந்து மற்றும் மேகாலயா மாநிலங்களுக்கான தேர்தல் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று மாநிலங்களுக்கான வாக்கு எண்ணிக்கை மார்ச் மாதம் இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இதேபோல் காங்கிரஸ் எம்எல்ஏ திருமகன் ஈவேரா மாரடைப்பால் உயிரிழந்த நிலையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக வேட்புமனு தாக்கல் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி தொடங்கும் என்றும் வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் பிப்ரவரி ஏழாம் தேதி என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனு பரிசீலனை பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெறும் என்றும் வேட்புமனுவை திரும்பப் பெறும் கடைசி நாள் பிப்ரவரி பத்தொன்பது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்கு எண்ணிக்கை மார்ச் இரண்டாம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து அங்கு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். அதன்படி அந்த மாவட்டத்திற்கான புதிய அறிவிப்புகளை அரசு வெளியிட முடியாது. அங்கு பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். பொருட்கள், பணம் கொண்டு செல்லும் போது பல்வேறு சோதனைகள் மேற்கொள்ளப்படும். அதற்கான சோதனைச் சாவடிகள் அமைக்கப்படும் என்றும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான தேர்தல் நியாயமாக நேர்மையாக நடந்திட பொதுமக்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தேர்தல் நடத்தும் அலுவலரான மாநகராட்சி ஆணையர் சிவக்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இடைத்தேர்தலுக்கு உண்டான முன்னேற்பாடுகள் வந்து நம்ம தொடர்ந்து இப்போ வந்து செய்கிறதுக்கு உண்டான அலுவலர்கள் நியமிக்கிறது செய்கிறது எல்லாமே வந்து எல்லாமே தொடங்க தொடங்கப்பட்டது. அது தொடர்பான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சரிபார்க்கிற வேலை இன்றைக்கி வந்து எடுத்து நாளை வந்து முதல் ஃபஸ்ட் லெவல் செக்கிங் எல்லாமே நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம இடைத்தேர்தலை நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்துறதுக்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் நம்ம தொடர்ந்து செய்வோம்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடுவது குறித்து கூட்டணி கட்சித் தலைவர்களுடன் ஆலோசித்து முடிவு செய்யப்படும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார்.
கூட்டணி வந்து தமாக, பாஜக, அதிமுகவோடு ஒரு நல்ல முறையிலே, சுமூகமான முறையிலே கூட்டணியை நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். நாட்டு நடப்பை பற்றி, மக்கள் பிரச்சனையை பற்றி அடிக்கடி தலைவர்கள் பேசி கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கின்ற சூழலிலே தேர்தலிலே கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே கண்ணோட்டத்திலே ஒத்த கருத்தோடு பேசி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும்.
மருத்துவர்களின் பரிந்துரைச் சீட்டு இருந்தால் மட்டுமே மனநோய் மற்றும் தூக்க மாத்திரைகளை விற்பனை செய்ய வேண்டும் என்று மருந்து கடைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திருவான்மியூர் கடற்கரை சாலையில் உள்ள ஒரு மருந்து கடையில் வலி நிவாரணி மருந்துகள் உரிய ரசீதுகள் இன்றி பெருமளவில் விற்பனை செய்யப்பட்டது அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக வருவாய் ஆய்வாளர் முன்னிலையில் புலனாய்வு பிரிவு மருந்துகள் ஆய்வாளரால் சம்பந்தப்பட்ட மருந்து கடைக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்நிலையில் மருத்துவர்களின் பரிந்துரைச் சீட்டு இருந்தால் மட்டுமே மனநோய் மற்றும் தூக்க மருந்துகளை விற்பனை செய்ய வேண்டும் என்று மருந்து கடைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆளுநர் ஆர் என் ரவி தனது பிழையை உணர்ந்து வருந்தி அறிக்கை வெளியிட்டிருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அவரது டுவிட்டர் பதிவில், நாடா அகமா என அன்று விவாதத்தை கிளப்பியது குதர்க்கவாதம் என்று கூறியுள்ளார். தான் சொன்னது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என விளக்கம் அளித்திருப்பது திரிபுவாதம் என்றும் தெரிவித்துள்ளார். தனது பிழையை உணர்ந்து வருந்தி அறிக்கை வெளியிட்டிருக்கும் ஆளுநர் தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டால் சரி என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ்நாடு குறித்த அறிக்கையின் மூலம் ஆளுநர் தன் கருத்தை வேறு விதத்தில் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம் என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணத்தை அவர் விளக்கியிருக்கிறார். அதில் முதல் விஷயம் வந்து அந்த காலத்தில் தமிழ்நாடு இல்லை என்று ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு முக்கியமான கருத்தாக்கத்தை அவர் சொல்லுகிறார். இந்த முடிவை இந்த முடிவுக்கு அவர் எங்கிருந்து வருகிறார் என்ற கேள்வி இருக்கிறது. வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலிருந்து தமிழ்நாடு இருக்கிறது என்பதை வரலாறு காலம் முழுவதும் நமக்கு எழுதப்பட்ட ஆதாரங்கள் இருக்கிறது. இதை ஏன் அவர் மறுக்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. இதை மறுப்பதன் மூலம் அவர் தொடர்ச்சியாக ஏற்கனவே வலியுறுத்தி வந்ததைத்தான் இந்த விளக்க அறிக்கையிலும் வேறு விதத்தில் வலியுறுத்துகிறார் என்பதை நான் வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைய விளக்க அறிக்கையும் வந்து தான் தவறுதலாக புரிந்து கொள்ளப்பட்டதாக அவர் சொல்கிறார். உண்மை அதுவல்ல, தவறுதலான கருத்தோட்டத்திலிருந்தே மீண்டும் மீண்டும் அவர் தனது கருத்தை வெளிப்படுத்துகிறார் என்று நான் நினைக்கிறேன்.
தெலங்கானாவில் நான்கு மாநில முதல்வர்கள் பங்கேற்ற பாரதிய ராஷ்டிரிய சமிதி கட்சியின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தேசிய அரசியலில் கவனம் செலுத்தும் தெலுங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவ் பாரதிய ராஷ்டிரிய சமிதி கட்சியை தொடங்கினார். கட்சியின் முதல் பொதுக்கூட்டம் கம்மம் மாவட்டத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் சந்திரசேகர ராவுடன் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் மற்றும் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொதுக்கூட்டத்தில் பேசிய தலைவர்கள் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை மத்திய பாஜக அரசு இம்சிப்பதாக குற்றம் சாட்டினார். பிரதமர் மோடி பஞ்சாப், டெல்லி, தமிழ்நாடு, கேரளா மற்றும் தெலங்கானாவில் ஆளுநர்கள் மூலம் தடைகளை உருவாக்குகிறார் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டினார். தங்கள் கட்சியால் முன்மொழியப்படும் அரசு ஆட்சியில் அமர்ந்தால் நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரம் வழங்கப்படும் என்றும் சந்திரசேகர ராவ் தெரிவித்தார். இந்த பிரம்மாண்ட கூட்டம் மூன்றாவது அணியை உருவாக்கும் சந்திரசேகர ராவின் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்திய வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு அரசியல் பயணம் மேற்கொள்ள உள்ளார். இலங்கை வரும் இந்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு அதிபர், பிரதமர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடுவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லியில் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவில் ஐம்பது போர் விமானங்கள் பங்கேற்கின்றன. எகிப்து படைப்பிரிவும் அணிவகுப்பில் கலந்து கொள்கிறது. இதனை பார்வையிட பொதுமக்களுக்கு முப்பத்தி இரண்டாயிரம் டிக்கெட்டுகள் ஆன்லைனில் விற்பனை செய்யப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக எகிப்து அதிபர் அப்தெல் பட்டா அல் சிசி கலந்து கொள்கிறார். கடமை பாதை என்று இப்போது பெயர் சூட்டப்பட்டுள்ள ராஜபாதையில் கண்கவர் அணிவகுப்பு நடைபெறுகிறது. அப்போது வானில் இந்தியாவின் ஐம்பது போர் விமானங்கள் அணிவகுத்து வீர சாகசங்களில் ஈடுபடும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. முதல் முறையாக குடியரசு தின விழாவில் பங்கேற்க அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படுகிறவர்களுக்கு அழைப்புகள் ஆன்லைன் வழியாக அனுப்பி வைக்கப்படுகின்றன. திருப்பூர் அருகே பொது கிணற்றில் விஷம் கலந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் கணவன் மனைவியை போலீசார் தேடி வருகின்றனர். வெள்ளக்கோவில் அருகே உப்புப்பாளையம் திருமங்கலத்தைச் சேர்ந்தவர் மகேந்திரன். ஊர் பொதுமக்களுக்கென உள்ள கிணற்றில் இருந்து தண்ணீர் திறந்துவிடும் வேலை பார்த்து வருகிறார். சம்பவத்தன்று இவர் மோட்டார் போட சென்றபோது அதே ஊரைச் சேர்ந்த சண்முகம் மற்றும் அவரின் மனைவி பத்மாவதி ஆகிய இரண்டு பேரும் கிணற்றுக்குள் எதையோ ஊற்றுவதை பார்த்துள்ளார். இதுகுறித்து அவர்களிடம் கேட்டபோது இருவரும் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. கிணற்றின் அருகே விஷ பாட்டில் ஒன்று கிடந்த நிலையில் கிணற்றில் விஷம் கலந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து மகேந்திரன் அளித்த புகாரின் பேரில் சண்முகம் மற்றும் பத்மாவதி மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வருகின்றனர். மேலும் கிணற்றில் இருந்த தண்ணீர் ஆய்வுக்காக கோவையில் உள்ள ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேஷியாவின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள வடக்கு மலுகு மாகாணத்தில் நேற்று பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. அங்குள்ள டொபேலோ நகரை மையமாக கொண்டு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி இரண்டு புள்ளிகளாக பதிவானது. இந்த நிலநடுக்கம் கடலுக்கு அடியில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்தது. சில வினாடிகளுக்கு நீடித்த நிலநடுக்கம் டொபேலோ மற்றும் அதனை சுற்றியுள்ள பல நகரங்களை உலுக்கியது. நிலநடுக்கத்தின் போது வீடுகள், கடைகள் உள்ளிட்ட கட்டடங்கள் பயங்கரமாக குலுங்கின. இதனால் கடும் பீதியடைந்த மக்கள் அலறியடித்துக் கொண்டு கட்டடங்களை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்தனர். கடலுக்கு அடியில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்ட போதிலும் அங்கு சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. நியூசிலாந்துக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி போராடி பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்தது. அபாரமாக விளையாடி முதல் இரட்டை சதத்தை பதிவு செய்த சுப்மன் கில் இருநூற்று எட்டு ரன்கள் குவித்தார். பின்பு விளையாடிய நியூசிலாந்து அணி தொடக்கத்தில் விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. பின்வரிசையில் களமிறங்கிய பிரேஸ்வெல் மற்றும் சாண்ட்னர் இந்திய அணியின் பந்து வீச்சை பதம் பார்த்த நிலையில் பிரேஸ்வெல் அபார சதம் விளாசினார். வெற்றிக்காக இறுதி வரை போராடிய இந்திய அணி நியூசிலாந்து அணியை முன்னூற்று முப்பத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக்கியது. இதனால் பனிரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற இந்திய அணி தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை பெற்றது. பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி சூப்பர் டுவெல் சுற்றுக்கு தகுதி பெற்றது. பெனோனியில் நடைபெற்ற குரூப் டி பிரிவு போட்டியில் இந்தியா ஸ்காட்லாந்து அணிகள் மோதின. முதலில் பேட் செய்த இந்திய மகளிர் அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்தது. பின்பு விளையாடிய அயர்லாந்து அணி அறுபத்தாறு ரன்களுக்கு சுருண்டதால் எண்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் குரூப் டி பிரிவில் ஆறு புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்த இந்திய மகளிர் அணி சூப்பர் டுவெல் சுற்றுக்கு தகுதி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சட்டம் ஒழுங்கு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை. டிஜிபி சைலேந்திரபாபு உள்ளிட்ட உயரதிகாரிகள் பங்கேற்பு. தமிழ் மொழியின் சிறந்த படைப்புகளை பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்க மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு. சென்னை சர்வதேச புத்தக கண்காட்சி நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. திரிபுரா மாநிலத்தில் பிப்ரவரி பதினாறாம் தேதி சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. மேகாலயா மற்றும் நாகாலாந்து மாநிலங்களில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இடைத்தேர்தல். தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததால் அரசியல் சார்ந்த விளம்பரங்களை மறைக்கும் பணி தீவிரம். காங்கிரஸ் அல்லாத மூன்றாவது அணி அமைப்பதில் தெலங்கானா முதல்வர் சந்திரசேகர ராவ் தீவிரம். தெலங்கானாவில் நடைபெற்ற பிரம்மாண்ட கூட்டத்தில் கேரளா, டெல்லி, பஞ்சாப் முதல்வர்கள் மற்றும் யூபி முன்னாள் முதல்வர் அகிலேஷ் யாதவ் பங்கேற்பு. இந்தோனேஷியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி இரண்டாக பதிவு. கட்டடங்கள் மற்றும் வீடுகள் குலுங்கியதால் மக்கள் வீதிகளில் தஞ்சம்.
நியூசிலாந்துக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி. பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடியது. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.